அந்த தெருவே விழாக்கோலம் கொண்டிருந்தது. புது பந்தல், வாழை மரம், தோரணங்கள் எல்லாம் கட்டப்பட்டு சரவிளக்குகள் கொண்டு அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். பொழுது சாய்வதற்குள் எல்லா வேலைகளையும் முடிக்க பலர் பரபரப்புடன் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தனர். ரங்கநாதனுடன் இன்னும் இருவர் இந்த வேலையை மேற்பார்வை செய்வதும் ஆலோசனை கூறுவதுமாக இருந்தனர். தம்பி, உள்ளே சென்று எல்லோருக்கும் குடிக்க ஏதேனும் கொண்டு வர சொல். மொத்தம் 9 பேர், நம் மூவரையும் சேர்த்து என்றார் ரங்கநாதன். அவர் தம்பி என்றது அருகில் நின்ற அவர் தம்பி மகன் நந்தனை. நந்தன் உள்ளே செல்வதற்குள் ஒரு பெரிய தட்டில் காஃபி டம்ளருடன் வந்து கொண்டிருந்தாள் சுமதி, நந்தனின் அக்கா. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீர்களா என்று கேட்டபடி நந்தா, இதை எல்லோருக்கும் கொடு என்று பணித்தார். நாங்கள் சாப்பிட்டாயிற்று பெரியப்பா, இன்னும் இந்து அக்கா வரலையே, எப்போதுதான் வருவார்கள்? புருஷன் வீட்டு வேலைதான் முக்கியம் என்று அங்கேயே இருந்துட்டாங்களா? இங்க இருக்கிற வேலையெல்லாம் யார் பாக்குறது? ரங்கநாதன் லேசாக சிரித்துவிட்டு, இங்கே நீங்க எல்லாரும் இருக்கிறீர்கள், அந்த வீட்டு வேலையை செய்ய அவ மட்டும்தான் இருக்கா, சீக்கிரம் வந்துடுவா என்று அவர் முடிப்பதற்குள் கார் ஒன்று தெருவுக்குள் நுழைவது தெரிந்தது. இதோ வந்துட்டா. காரில் இருந்து இறங்கியபடி, என்னப்பா வெளியே எல்லா வேலையும் முடிச்சது போல என்றாள் இந்து என்கிற இந்துமதி. அவள் இறங்கியதும் அவளிடம் அதுவரை இருந்த குழந்தை தாத்தா என்று ரங்கநாதரிடம் தாவியது. காரின் மறுபுறம் இறங்கிய இந்துவின் கணவர் சக்திவேலனை பார்த்து, வாங்க மாப்பிளம், அங்க எல்லா வேலையும் எப்படி நடக்கிறது என்றார். எல்லாம் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில்தான் உள்ளது. அதை பார்ப்பதற்குள் இங்கே வர வேண்டும் என்று இழுத்து வந்து விட்டாள். ஏதோ நான் சொன்னது வந்துவிட்ட மாதிரிதான். பூஜைக்காக தட்டுகளை அடுக்க வேண்டும், மதியமே கொண்டு வந்து விடுங்கள் என்றேன். சரி சரி, ஆரம்பிக்காத, போய் வேலையை பாரு. உள்ள வாருங்கள் மாப்பிள்ளை என்று அழைத்து சென்றார் ரங்கநாதன். வீட்டிற்குள் வேலைகள் இன்னும் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. பெண்கள் சிலர் தட்டுகள் அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தனர். சிலர் பூக்களை தொடுத்துக் கொண்டிருந்தனர். இன்னும் சிலர் கைகளில் மருதாணி இட்டுக் கொண்டு எதுவும் செய்யாமல் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன இந்து, இவ்வளவு லேட்டாவா வருவது என்றது ஒரு குரல். அவள் என்ன செய்வாள்? இரு வீட்டிலும் முக்கியமான ஆள் அவள்தான் என்றது இன்னொரு குரல். சிரித்துக்கொண்டு, என்ன தட்டுகளை எல்லாம் நான் சொன்ன மாதிரி அடுக்கினீர்களா என்று அடுக்கி வைத்திருந்த தட்டுகளை பார்த்தாள். என்ன இரண்டும் வேறு வேறு மாதிரி இருக்கிறது என்றாள் இந்துமதி. இரண்டு வீட்டிலும் ஒரே மாதிரி இருந்தால் ஒன்றையே இரு இடத்திலும் வைத்த மாதிரி இருக்கும். இரு வீட்டிற்கும் வரும் உறவினர்கள் இருப்பார்கள் மற்றும் புகைப்படத்திலும் ஒரே மாதிரி இருக்கும் என்று சாருதான் மாற்றச் சொன்னாள் என்றாள் சுமதி. அதுவும் சரிதான். சாரு எங்கே என்று கேட்டுக்கொண்டிருந்த போதே ஒரு அறையிலிருந்து வெளியே வந்தாள் சாருமதி.
மணப்பெண்ணிற்கான உற்சாகம் எதுவும் அவள் முகத்தில் தென்படவில்லை. கைகளிலும் மருதாணி இட்டுக் கொண்டு நின்றாள். தன் அக்காவையும் அவள் கணவனையும் வரவேற்று தன் அம்மாவிடம் திரும்பினாள். சாருவின் கோபத்தை உணர்ந்து, எங்கே கையை காட்டு, நல்லா இருக்கிறது, கொஞ்சம் சர்க்கரை தண்ணீர் வை, இதோ நான் எடுத்து விட்டு வருகிறேன். ரொம்ப அக்கறை, அதுதான் இவ்ளோ சீக்கிரம் வந்தாயா என்றாள் சாரு. என்னடா பண்றது, அங்கேயும் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டும், நிறைய வேலை, கோபித்துக் கொள்ளாதே என்று அங்கிருந்து நகர்ந்தாள் இந்து. இப்போது அவள் கோபம் இந்துவின் கணவனின் மேல் திரும்பியது. உடன் பிறந்த தங்கையின் திருமணம், மற்ற நெருங்கிய உறவினர்கள் எல்லோரும் வந்துவிட்டனர், இந்துவை தவிர. இதற்கெல்லாம் இந்துவின் கணவன் தான் காரணம் என்ற எண்ணம் சாருவிற்கு. தன் அக்காவை தாமதமாக அழைத்து வந்தது மட்டுமில்லை, இன்னும் பல கோபங்கள் அவளுக்கு இருந்தது. அதற்குள் இந்து வர அவளை உள்ளே அழைத்துச் சென்று கைகளில் சர்க்கரை தண்ணீர் வைத்தாள். நாளை காலை பார்லரிலிருந்து சீக்கிரம் வர சொன்னாயா? இங்கே பூஜை 7 மணிக்கே தொடங்க வேண்டும், அதற்குள் நீ தயாராக வேண்டும். அதிக மேக்கப் போட்டு விடாதே, ஆளே அடையாளம் தெரியாமல் செய்து விடுவார்கள். பக்கத்தில் சுமதியை வைத்துக்கொள். நாளையும் இப்படிதான் கடைசியாக வருவாயா? ஏய், என்ன நீ நிலைமை புரியாமல் பேசுகிறாய்? அந்த வீட்டில் எல்லாம் நான் தான் செய்ய வேண்டும். ஏன் உன்னை விட்டால் வேறு ஆளே இல்லையா? அதுதான் உன் நாத்தனார் இருக்கிறாளே, அவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? பாவண்டி அவ, 2 பிள்ளைகளும் படுத்து எடுக்கிறார்கள், ஒரு வேலையும் செய்ய முடியவில்லை அவளால். அதெல்லாம் சாக்கு, இங்கே மட்டும் யார் இருக்கிறார்கள்? நீதானே செய்ய வேண்டும். இன்றும் நாளை மட்டுமே இப்படி, மறுநாள் எல்லா சடங்குகளும் மண்டபத்தில் தானே, அப்போது நானே எல்லாம் செய்வேன். யாருக்கு தெரியும், அப்போதும் நீ உன் வீட்டுக்கு செய்ய ஓடிக்கொண்டிருப்பாய். ஏய், இனிமேல் அதுதான் உன் வீடும், மறந்து விடாதே. ஆம், சாருவின் வீடும் இந்துவின் வீடும் இனிமேல் ஒன்றுதான். சக்திவேலின் தம்பி மனோகரனுக்கும் சாருமதிக்கும் திருமணம் நிச்சயமாகியிருந்தது. ஏதோ பேச சாரு வாய் எடுப்பதற்குள் இந்து, சீக்கிரம் கிளம்ப வேண்டும், இன்னும் சமையல் பொருட்கள் சில வரவில்லையாம், நான் போய் பார்க்க வேண்டும். இந்து பேசுவதற்குள் நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், அக்காவிற்கு இங்கே இன்னும் வேலை இருக்கிறது என்றாள் சாரு. ஏய், சும்மா இருடி என்று இந்து கணவனிடம் சென்றாள். சக்திவேலன் முகத்தில் கோபம் தெரிந்ததும் இன்னும் பந்தியில் வைக்க இனிப்பு தயாராகவில்லை, எல்லாம் ஒன்றாக எடுத்து சென்றால் அலைச்சல் குறைவு என்றார் ரங்கநாதனின் மனைவி தாமரை. இன்னும் எவ்வளவு நேரம் என்றான் சிடுசிடுப்புடன். அதற்குள் நீங்கள் அவசரம் என்றால் புறப்படுங்கள் மாப்பிள்ளை. எல்லாம் தயாரானதும் இங்கிருக்கும் காரில் இந்துவிடம் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறேன் என்றார் ரங்கநாதன். அப்படியானால் தட்டுகளை எல்லாம் நாங்கள் கொண்டு செல்கிறோம், இனிப்பை நீங்கள் கொண்டு வந்து விடுங்கள். இந்து கிளம்பு. அதற்கு மேல் இந்து தட்டுகளை எடுத்துக்கொண்டு தயாரானாள்.
சாருவுக்கு சக்திவேலன் மேல் இன்னும் கோபம் அதிகரித்தது. சக்திவேலன் மீது மட்டும் இல்லை, அவன் முழு குடும்பத்தின் மேலும். அவள் வருங்கால கணவன் மனோகர் உட்பட இன்னும் தெளிவாக சொல்வதானால் அவளுக்கு இப்போது எல்லோர் மீதும் கோபம். இந்த திருமணம் நடக்க காரணமான எல்லோர் மீதும். அவளை பொறுத்தவரை இது ஒரு கட்டாய கல்யாணம். முடிந்தவரை இந்த திருமணம் வேண்டாம் என்று போராடி பார்த்தாள். ஆனால் அவள் போராட்டம் வெற்றி பெறவில்லை. சாருவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கட்டாய கல்யாணம். இந்த கட்டாய கல்யாணத்துல இருந்து அவளுக்கு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லேஷா. நன்றி, வணக்கம்.